நாற்பத்தி ஐந்தாவது செஸ் ஒலிம்பியாட் போட்டிகள் ஹங்கேரியில் இன்று தொடங்குகின்றன. தலைநகர் புடாபெஸ்டில் இன்று தொடங்கி இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. ஆண்கள் பிரிவில் நூற்று தொன்னூற்றி ஏழு அணிகளும் பெண்கள் பிரிவில் நூற்று எண்பத்தி நான்கு அணிகளும் பங்கேற்கின்றன. இந்தியாவின் பிரக்ஞானந்தா, குகேஷ், ஹரிகிருஷ்ணா பென்தலா ஆகியோரும் பெண்கள் பிரிவில் வைஷாலி, திவ்யா தேஷ்முக் ஆகியோரும் பங்கேற்க உள்ளனர். பதினோரு சுற்றுகளாக நடைபெறும் போட்டியில் வெற்றி பெறும் ஒவ்வொரு அணிக்கும் இரண்டு புள்ளியும் டிராவுக்கு ஒரு புள்ளியும் வழங்கப்பட உள்ளது. முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் அணிகளுக்கு தங்கம், வெள்ளி, வெண்கலப் பதக்கங்கள் வழங்கப்பட உள்ளன.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.